Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் என்னோட குட்டி குரங்காருங்களை எப்படி டியூஷன் அனுப்ப போகிறேன்னு தான் காமிக்க போகிறேன். ஸ்கூல் விட்டு வந்தோடனே உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ் டைமு, அதுக்கப்புறமா டிவி பார்ப்பாங்க. ஈவினிங் ஒரு 5 o'clock வந்து டியூஷன் கிளம்புவாங்க. டியூஷன் கிளம்புறதுக்குள்ளே நான் படுற அவஸ்தை இருக்கே, ஐயையோ ஐயோ, அதை சொல்லவே முடியாது. என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த குரங்கார் டெய்லி சாயங்காலம் இப்படி தான் பண்ணுவாங்க. அது டாடி காலில் விழுந்துருச்சு பார்த்து வீட்டில் இருக்க எல்லா திங்ஸையுமே வந்து அங்கிட்டு உடச்சி இங்கிட்டு உடச்சி இங்கிட்டு பிடுங்கி அங்கிட்டு பிடுங்கி வச்சுருவாங்க. ஏன் ஐஸ்குட்டி இங்கே இப்போ தான் கையில் வச்சுருந்த, எடுத்துகிட்டு வா போ. இந்த இவன் இருக்கானே, வீட்டில் இருக்க பொருள் எல்லாமே பிச்சு உடச்சி வெட்டி வைக்கிறது இவனோட வேலை தான். இந்த இதெல்லாம் பிச்சு வச்சுருக்கிறது இவன் தான், முழு முழு காரணம் இவன் தான். ரெண்டாவது பெரிய குரங்கார் அங்கே தான் உட்காந்து படிப்பாங்க. இதுதான் அவங்களோட ராசியான ரூம். ஏன்பா இதில் படித்தா, இந்த ரூமில் உட்காந்து படித்தாதான் அவங்க வந்து ஃபுல் மார்க்கு வாங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன் பாப்பா படிப்பாங்க? ஒரு சில நேரங்களில் படிக்கிற மாதிரி நடிக்கவும் செய்வாங்க. பெரியவளை வந்து டியூஷன் அனுப்புகிறதோ படிக்க வைக்கிறதோ எனக்கு பெரிய ரிஸ்கே கிடையாது. ஆனால் சின்னவளை நான் டியூஷன் அனுப்புகிறதோ படிக்க வைக்கிறதோ பெரிய டாஸ்க்கு. ஏன்னா அவளுக்கு வந்து ரெண்டுமே பிடிக்காது, படிக்கிறதே பிடிக்காது. ஆனால் எப்படி இதெல்லாம் எக்ஸாமில் ஒரு அளவான மார்க் வாங்குவா, ரொம்ப நல்லா. போதுமா உன்னை பற்றி புகழ்றது?
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைடா, உன்னை பற்றி 4 வார்த்தை பெருமையாக பேசிட்டு இருந்தேன்.
சரி சார்.
ஆ சரி, எடுத்து வை, எடுத்து வை, டக்குன்னு எடுத்து வை,
நாம
சீக்கிரம். அணுக்குட்டி வந்து பொறுப்பாக படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ,
ஐயோ, என்னடி பண்ணி வச்சுட்டு இருக்க?
டிராயிங்.
ஏய் புக்கு.
அப்புறம் வருஷமே முடிய போகுது.
நான் எத்தனை தடவை சொன்னாலுமே வந்து அவங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அவங்களோட வேலையை கூட பொறுப்பாக செய்ய மாட்டாங்க. இங்கே பார்த்துக்கோங்க அவங்க லஞ்ச் பேக் எங்கே இருக்குன்னு. மற்றபடி அம்மாங்கிற நான் ரொம்ப வீட்டை வந்து நீட்டாக தான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு நேரம் கேவலமாக தான் இருக்கும், அதை வந்து நான் கரெக்ட் பண்ணிக்குவேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, கழுவணும். ஐஸ்வர்யா கிளம்பியாச்சா?
ஐஸ் ஒரு கலை வண்ணத்தை போட்டு போறோம்.
ஐஸே இங்கே பாரு, எந்திரி, இங்கே இரு. எந்திரி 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 எந்திரி. ஐஸ் குட்டி வா, நான் காமாட்சி மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணவா? இவளோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு மிஸ் இருந்தாங்க. அவங்க பேர் வந்து காமாட்சி. இவங்க ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட சேர்த்து விட்டாவது நல்லா படிப்பா அப்படின்றதுக்காக தான் அவங்கக்கிட்ட நான் வந்து டியூஷன் ஜாயின் பண்ணி விட்டேன். கடைசியில் இப்போ அங்கே போகிறக்கே டிமிக்கி கொடுத்துட்ருக்கா. ஐஸ் குட்டி எந்திரி
இது ஓவர்
எந்திரி எந்திரி எந்திரி.
Over acting.
படிக்கிறதுக்கு இப்படி தான் பிள்ளை வந்து சிரமப்படுறாங்களாம், பார்த்துக்கோங்க. ஆ சரி, அப்படியே போ, தயவு செஞ்சு. அவனை எதுக்கு அடிக்கிற? எந்திரிடி, பார்த்து பார்த்து.
சைக்கிள்லையா? சரி எடு. பையா ஸ்டாண்ட் எடுத்து விட்டியா? டேடிட்டு போவியா?